நினைவுகளின் நிழலில் அந்த தொண்ணூறுகள் காலம். வாழ்க்கை குறைவா இருந்தாலும் மனசு மட்டும் நிறைய இருந்த நாட்கள். காலை எழுந்ததும் அம்மா சமைத்த சத்தத்துல வரும் கத்தரிக்காய் புடித்த சத்தம் இன்னும் காதுக்கு கேட்கிற மாதிரி. அந்த வாசமே, அந்த பிஸியான கிச்சன்மே எவ்வளோ சந்தோஷம் தந்ததுன்னு இப்போதான் புரியுது. ஸ்கூல் போகும் பாதை, ஒரே ஒரு சைக்கிள், அதுல ரெண்டு பேர் பேலன்ஸ் மேல் சென்று ஒருத்தன் பேக்கை மற்றொருத்தன் எடுத்தா அது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு பெரிய ப்ரூஃப். அப்போ நாம யாரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சர்டிஃபிகேட் கூட கொடுக்கல, பரவாயில்ல, அந்த ஷேர் பண்ற மனசே சர்டிஃபிகேட்டாக இருந்துச்சு. இடைவேளையில் வந்த அம்மா போட்ட லெமன் ரைஸ், அது ஒரு டப்பா குப்பையா இருந்தாலும் கூட எத்தனை பேருக்கு அருமையான ஃபீஸ்ட். இப்போ ரெஸ்டாரண்ட்ல எத்தனை ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணினாலும் அந்த டப்பா லஞ்ச் டேஸ்ட் மட்டும் திரும்பவே வரல. மழை வந்தாலே நம்ம வீதி ஒரு பெரிய பிளே கிரவுண்ட் ஆகிடும். சப்போட்டா தண்ணி பீச்சும் சத்தம், சின்ன சின்ன தூக்கலாட்கள் கூட்டமாக ஓடி போய் தண்ணிக்குள்ள கால் தள்ளுற ஃபன், இது எல்லாம் இப்போ பார்த்தால் ஒரு ரேர் ட்ரெஷர் போல தான் இருக்கும். ராத்திரி டிவியில டிடி சேனல் அறிமுகப்படுத்துற இன்ட்ரோ இசை, அப்புறம் சீரியல் வந்தாலே அம்மா, அப்பா, அண்ணன், தங்கை ஒரே பெஞ்ச் சீட் கிரவுட், ரிமோட் கூட ஒருத்தங்கிட்ட இல்ல, ஆனாலும் சண்டை இல்ல. அந்த பக்குவமான சிரிப்புகள், ஆழமா இருந்த ஃபேமிலி பாண்டு இப்போ போட்டோ ஆல்பம்ல கூட காண முடியல. சில நண்பர்கள் யாரோ ஒரு நகரத்துக்கு போனாங்களா, யாரோ ஃபோன் மாத்துனாங்களா, அப்படியே வாழ்க்கையை நம்ம எல்லாமே திசை மாற செஞ்சிடுச்சு. ஆனா ஒரு ட்ரூத் மட்டும் மாறல. சின்ன வயசுல ஷேர் பண்ணின மெமரிஸ் முடிவில்லாம நம்ம உயிருக்கு ஒட்டி நிக்குது. இப்போ ஜாப், பில்ஸ், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் நம்மளை பெரியவங்களா ஆக்கிட்டாலும் மனசுக்குள்ளே ஒரு மூலையில அந்த நைன்டிஸ் சைல்டு இன்னும் கால் ஊன்றி உட்கார்ந்து அந்த ஒரு பழைய நாட்டுன்னு மெதுவா சிரிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படியே சில சமயம் ஒண்ணுமில்லாம மனசு ஹெவி ஆயிடும். ஏனென்றால் நம்ம சைல்ட்ஹுட் மறுபடியும் வந்து மடி வைக்காததான் காரணம். நினைவுகள் மட்டும்தான் எல்லா இரவுகளும் வந்து நமக்கு ஆறுதல் சொல்லுது. நான் போயிட்டாலும் உன்னுடைய உள்ளங்கையில் சின்ன மெது மழையாக எப்போதும் இருக்கிறேன்.